ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிக்கு பட்டாசு பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம், வந்துருச்சு. அதை இப்போ அன்பாக்சிங் பண்ணிக்கலாம். பட்டாசுலாம் பார்த்தீங்கன்னா சிவகாசிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். போன தீபாவளிக்கு கடைசி டைமில் ஆர்டர் பண்ணனால நிறைய ஸ்டாக்ஸ் இல்லாமல் போயிருந்துச்சு. அதனால இந்த டைம் கொஞ்சம் முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டோம். எல்லா ஸ்டாக்குமே நாங்கள் கேட்டது எல்லாமே கிடச்சிச்சு. இந்த டைம் சின்ன குழந்தைங்க வெடிக்கிற மாதிரி பட்டாசு தான் அதிகமாக வாங்கியிருந்தோம். நேஹா பட்டாசெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே எக்ஸைட் ஆயிட்டா. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 வருஷமாகவே சிவகாசியிலேருந்து தாங்க பட்டாசு வாங்குகிறோம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த பட்டாசுமே இது வரைக்கும் வீணானதே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும் எல்லாமே. அதை மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸில் பட்டாசுங்க இருந்தது. நாங்கள் இதை தான் செலக்ட் பண்ணியிருந்தோம் பாப்பாங்களுக்காக. இது கம்பி மத்தாப்பு, குழந்தைங்களுக்கு சேஃப்டிக்காக கொஞ்சம் லாங்காகவே இருக்கட்டும்னு இப்படி லாங்காக வாங்கியிருந்தோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஊதுபத்தியும் கொடுத்துருந்தாங்க. அதுவுமே ரொம்ப லாங் சைஸில் இருந்தது. கொஞ்சம் சேஃப்டிக்காக அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது காம்ப்ளிமெண்ட்ரியாக தான் கொடுத்துருந்தாங்க. நேஹா இதை பார்த்துட்டு ஐஸ்கிரீமுன்னு ஓப்பன் பண்ண போயிட்டாங்க. ஆனால் இதுவுமே பட்டாசு தான். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு நிறைய பட்டாசுங்க. நாங்கள் வாங்கின எல்லா பட்டாசுமே இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். கடைசியில் இன்வாய்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டாசோட ரேட்டெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பாக்ஸில் இருக்க எல்லா பட்டாசுமே சேர்த்து 3000க்கு தான் வாங்கியிருந்தோம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.